அதிகார வர்க்கங்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா அந்த தொலைக்காட்சியில் ஒரு ரெண்டு நிமிட பேட்டி கொடுத்தார் ஒரு நாள். பட்டியலில் இருந்து உங்கள் மக்கள், குறிப்பாக உங்கள் இளைஞர்கள்லாம் வெளியேறணும்னு சொல்கிறாங்களே, நாங்கள் ஆண்ட பரம்பரை, இந்த மண்ணின் மைந்தர்கள், எங்களை தலித் என்று சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு ஐயா அவர்கள் சொன்ன அந்த ஒற்றை பதில், அந்த ஒற்றை பதில் அதன் பிறகான அரசியலை கூர்ந்து கவனித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள் யார் எப்படி இருக்கணும், எங்கே இருக்கணும், எந்த இடத்துல இருக்கணுன்றதை முடிவு செய்து வைத்து, குறிப்பாக தேவேந்திரர் சமூகத்தை நீங்கள் இந்த இடத்தில் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணுன்றதை ஏற்கனவே முடிவு செய்ய வைத்து, ஒரு தாழ்வு மனப்பான்மை தொடர்ந்து நம்ம மீது திட்டமிட்டு திணித்து, நம்மால் எதுவும் செய்ய முடியாது, நம்மால் அதிகார அரசியலை செய்ய முடியாது, நம்மால் பொருளாதாரத்தில் வளர முடியாது என்று நம்மை நாமே நம்ப வைத்து, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆறுநூறு ஆண்டுகளாக நம் உளவி